ராஜமாணிக்கம் படுகொலை செய்யப்படும் போதே அந்த வழக்கை விரைந்து எடுத்து ஒரு 6 மாத காலகட்டங்கள்லேயே வந்து அந்த சம்மந்தப்பட்ட மாயாண்டி A1 சொல்லக்கூடிய நபர் வந்து அந்த மாயாண்டிக்கு வந்து தண்டனை பெற்று கொடுத்துருந்தா ஒரு ஆயுள் தண்டனையோ இல்லை ஒரு தூக்கு தண்டனையோ இல்லை வந்து இரட்டை ஆயுள் தண்டனையோ ஏதோ ஒரு தண்டனையை கொடுத்து உள்ளே வச்சுருந்தா நீ யாரும் மாயாண்டின்ற நபரும் உள்ளே இருந்திருப்பார். இன்னைக்கு ராஜாமணியோட சகோதரர்கள் இன்னைக்கு வந்து கொலையாளியாக வந்து இன்னைக்கு போய் ஜெயிலுக்கு போகணுங்கிற அவசியம் இருந்திருக்காது. அப்போ இதை விரைவில் வந்து காவல்துறையும் நீதிமன்றமும் இதை சரியாக செஞ்சிருந்தா இன்னைக்கு இந்த உசுறுகள் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்காது. சரி, நீதிமன்ற வாசலில் நடக்குதுங்கிறீங்க. இன்னைக்கு நீதிமன்ற வாசலில் நடந்தோன்னே இத்தனை பேர் குதிக்கிறீங்களே, அன்னைக்கு சிங்காரம்ங்கிறவர் எப்படி செத்தாரு? ஏன் சிங்காரத்தை பற்றி யாருமே இது வரைக்கும் பேசலை? இதே காவல்துறை பாதுகாப்பு பணியில் கொண்டு போகும்போது தானே அங்கே ஒரு வழக்கறிஞர் வந்து அவரும் உணர்ச்சிப்பட்டு பேசுகிறாரு. போலீஸ்காரர்கிட்ட எதுக்கு துப்பாக்கி இருக்குது, ஏன் சுடலை, ஒருத்தர் சுட்டிருந்தா அவரை பிடிச்சிருக்கலாம், அதை நடக்காமல் தடுத்திருக்கலாம் அப்படின்னு. அப்போ இதே வந்து சிங்காரத்துக்கு வந்து அன்னைக்கு காவல்துறை முன்னாடி வந்து மிளகாக்கரசில் வந்து எரிஞ்சு படுகொலை செஞ்சாங்களோ அன்னைக்கு இதை கண்டிச்சிருக்கணும் எல்லா வழக்கறிஞரும். அப்போ வழக்கறிஞர்களே வந்து குற்றவாளிகளுக்கு துணை போறாருங்களா அப்படின்ற ஒரு கேள்வி எழும்புது இல்லை. அன்னைக்கு தீபக் பாண்டியன் வந்து படுகொலை செய்யப்படும் போது அந்த குற்றவாளிகளை வந்து கையை உடைக்க போறாங்க, என்கவுண்டர் செய்ய போறாங்கன்னு அண்ணன் என்ன கொந்தளிச்சிங்க? நீங்க எப்படிங்க வந்து கையக்காலம் முறிக்கலாம், நீங்க எப்படிங்க வந்து என்கவுண்டர் செய்ய போகலாம், நீங்க வந்து நீதித்துறையில தான் வந்து கொண்டு போகணும்னு அன்னைக்கு இந்த வாய் தானே பேசிச்சு. இன்னைக்கு எந்த வாய் சொல்லுது? ஏன் துப்பாக்கியில சுடல எந்த வாய் இன்னைக்கு சொல்லுது? அப்ப சாட்டை துரைமுருகனுக்கு என்ன அளவுல இங்க நாம் தமிழர் கட்சியில இருந்துக்கிட்டு என்ன எண்ணங்கள் ஓடுது? அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது? சாட்டை துரைமுருகன் என்பதை விட சாதி வெறி துரைமுருகன் சொல்லலாம். இந்த சாட்டை எடுத்து நீங்க மற்றவங்களெல்லாம் திருத்த தேவையில்ல, உங்க காலில் கிடக்கிற செருப்பு எடுத்து உங்களை அடிச்சு நீங்க திருந்திக்கங்க, சரிங்களா? உடனே இதுல வந்து நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி பாசம் இதுல வேற முன்னாடி என்றோ வேற. என்னுடைய செயலும் சிந்தனையிலும் இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் ஆல் கொடுத்து வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மூவேந்தர் மீடியாவுக்கு உதவணும்னு நினைக்கிற உறவுகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி. உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் dinesh_mallar. இந்த காணொலி எதற்காண்டி அப்படின்னா ஒரு 3 விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒன்று, நாளை பரமக்குடியில் ஓட்டப்பாலத்தில் வந்து பார்த்திங்கன்னா மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் வந்து நடத்த இருக்கிறாங்க. இதில் நிறைய இயக்கங்கள் சார்ந்தவங்க வந்து தொடர்பு கொண்டு கூப்பிடல அப்படின்னு அண்ணன் எல்லாம் குற்றச்சாட்டு வச்சாங்க. இது யாருக்குமே அழைப்புதல் வந்து இண்டிவிஜுவலாக கொடுக்கல. இது பொதுவான ஒரு அழைப்புதலாக தான் அன்னைக்கு வந்து பதிவு செஞ்சாங்க. அது சம்மந்தமாக நான் இதில் இந்த காணொலி வந்து விளக்கிடுறேன். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா நெல்லை மாவட்ட கண்காணிப்பாளர் திரு சிலம்பரசன் அவர்கள் வந்து சமூக வலைத்தளங்களில் சாதி ரீதியாக சாதி உணர்வை தூண்டும் விதமாக மோட்டிவான விஷயங்கள் எதுவும் பேசினா கடுமையான சட்ட நடவடிக்கைகள் வந்து எடுக்கப்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. உண்மையிலே அதை நான் வந்து வரவேற்கிறேன். மூன்றாவது வந்து பார்த்திங்கன்னா நேற்றைய முன்தினம் மாயாண்டி என்ற இளைஞர் வெட்டி வந்து படுகொலை வந்து செய்யப்பட்டார். இதை வந்து சமூக வலைத்தளங்களில் நிறைய இளைஞர்கள் வந்து தவறான செய்திகள் வந்து பரப்புறீங்க. இதை நான் ஏற்கனவே பாண்டி டிவிலையும் பதிவு செஞ்சுருக்கேன். இனிமேல் அந்த மாதிரி பதிவு செய்யக்கூடாது. அதே போல் இதில் பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா கண்டன குரல் வந்து எழுப்புறாங்க. இன்றைக்கி கண்டன குரல் எழுப்புறவங்க ஏன் இதற்கு முன்னாடிலாம் தென் மாவட்டத்தில் எத்தனது ஏன் எழுப்பலை அப்படின்ற பற்றி அதை கொஞ்சம் விரிவாக ஒரு கேள்வியாக வந்து முன்வைக்கலாம் அப்படின்னு நான் வந்திருக்கிறேன். அது சம்மந்தமாகவும் அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாட்டை துரைமுருகன் அப்படின்னு சொல்கிறத விட சாதி வெறி துரைமுருகன் அப்படின்னு சொன்னால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இன்றைக்கி ஒரு பேச்சு பேசுகிறாரு, நாளைக்கு ஒரு பேச்சு பேசுகிறாரு, அந்த மாதிரி தான் அவரோட செயல்பாடுகள் இருக்குது. அண்ணே வந்து கொஞ்சம் நியூட்ரலாக பேசணும். ஏன்னா நாம் தமிழர் கட்சியில் பயணிச்சுக்கிட்டு தான் சார்ந்திருக்க சமூகத்திற்கு மட்டும் சில விஷயங்கள் பேசக்கூடாது, பொதுவான விஷயங்கள் பேசணும் அப்படின்னு நம்ம சொல்ல வரோம். ஏன்னா இப்போ என்ன சொல்லியிருக்காப்புல அதுலன்றதை நான் ஷார்ட்டாக மட்டும் சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் விரிவாக அதை பற்றி பேசுவோம். அதாவது துப்பாக்கி ஏந்திய போலீஸ் இருந்தீங்கல்ல, ஏன் அதை வந்து சுற்றுக்கலாம்ல அப்படின்னு கேட்கக்கூடிய இதே சாட்டை துரைமுருகன் ஏன் போன டைம் தீபக் பாண்டியனோட படுகொலை இல்லை கொலை செய்யப்பட்ட குற்றவாளிக்கு ஆதரவாக கையால் முறிக்கக்கூடாது, சட்டத்தின்படி வந்து ஒப்படைக்கணும் அப்படின்னு ஏன் சாட்டை துரைமுருகன் சொன்னீங்க? அதனால் நிறைய கேள்விகள் இருக்குது. இதெல்லாம் வந்து அடுத்தடுத்து விரிவாக பார்க்கும். முதலாவதாக நாளைக்கு ஓட்டப்பாளையத்தில், அதாவது 23/12/2024 காலை 10 மணி அளவில் ஓட்டப்பாளையத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம் மாவட்டத்தை சுற்றி உள்ள சங்கங்கள்லாம் ஒருங்கிணைஞ்சு மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. இதில் வந்து தலைமையாக வந்து பார்த்தீங்கன்னா தேவேந்திர பண்பாடுகளை வந்து தலைமையேற்று நிற்கிது. முன்னிலையாக நிற்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராமநாதபுரம் மாவட்டத்தை சுற்றி உள்ள சங்கங்கள்லாம் ஒருங்கிணைச்சு நிற்கிது. இதில் நிறைய பேர்த்துக்கு வந்து இயக்கங்களுக்கு அழைப்புகள் கொடுக்கல அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அன்னைக்கே உங்களுக்கு தெரியும், அது அறிக்கை வெளியிடும் போதே அதாவது பொதுவான அழைப்புகளாக தான் கொடுத்துருந்தாங்க. அதே போல் இப்போயும் ஒரு நோட்டீஸ் வந்து போட்டிருக்காங்க. அதை நான் அதில் பதிவு செய்கிறேன் பாருங்கள். இதை அடிப்படையில் தான் வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு கண்டன ஆர்ப்பாட்டம் வந்து நடைபெறத இருக்குது. அதனால் வந்து நாளைக்கு நடத்தக்கூடிய கண்டன ஆர்ப்பாட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த சமூகத்தையும் எந்த தலைவர்களை பற்றியும் குறை சொல்லாமல் நம் யாரை கண்டிக்கணுமோ அவர்களை மட்டும் கண்டிக்க வேண்டும் அப்படின்றத ஒரு தாழ்மையான வீட்டுக்குள்ள வந்து வச்சுக்கிறேன். அதே போல் இயக்கத்தை சார்ந்த தலைமைகள்லாம் முடிஞ்ச மட்டும் நாளைக்கு எல்லாருமே கலந்துக்கங்க. ஏன்னா இதில் ஒன்றுபடணும். ஏன்னா ராமநாதபுரம் மாவட்டத்தில் சங்கங்கள்லாம் தனித்தனியாக பிரிஞ்சிருந்தது, அவங்கவுங்களோட செயல்பாடு தனித்தனியாக இருந்தது. ஆனால் இந்த ஒரு விஷயத்திற்காண்டி ஒன்று கூடி ஒரு விஷயத்தை வந்து முன்னெடுக்கிறாங்க. ஸோ இதில் வந்து நம்மளோட ஒற்றுமையை காட்டணும். ராமநாதபுரம் மாவட்டத்தை சுற்றி உள்ளவங்க வந்துடுவாங்க. முடிஞ்ச மட்டும் வெளி மாவட்டத்திலேருந்து வர முடிஞ்சவங்களும் அந்த ராமநாத பகுதிக்கு வந்து பரமக்குடிக்கு வந்து வந்துருங்க அப்படின்ற ஒரு அன்பான வேண்டுகோளை வந்து வச்சுக்கிறேன். இரண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா சமூக வலைத்தளங்களில் சாதியை சொல்லியோ இல்லை சாதி ரீதியாக எதிர்கருத்துகள், அதாவது வந்து சாதி ரீதியாக நான் வெட்டுவேன் குத்துவேன் இது பழிக்கு பழி, இந்த மாதிரி பொதுத்தளங்களில் யாராவது, அதாவது முகநூலாக இருக்கட்டும், இல்லை இன்ஸ்டாகிராமாக இருக்கட்டும், இல்லை யூடியூப் தளங்களாக இருக்கட்டும், சமூக வலைத்தளங்களில் இந்த மாதிரியான கருத்துக்கள் வந்து பதிவு செய்கிற மீது வந்து கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நெல்லை மாவட்ட கண்காணிப்பாளர் திரு சிலம்பரசன் அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. உண்மையிலேயே அதை நான் வரவேற்கிறேன், வாழ்த்துறேன். ஏன்னா இதை ஆரம்ப காலகட்டங்கள்ல இருந்தே கொண்டு வந்து தான் இன்னும் சிறப்பாக இருந்திருக்கும். ஏன்னா இன்னைக்கு இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் நிறையா இளைஞர்கள் வந்து மாற்றி மாற்றி சண்டை போடுறாங்க. அது நான் சார்ந்திருக்கக்கூடிய தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சார்ந்த இளைஞராக இருந்தாலும் சரி, எந்த சமூகத்தை சார்ந்த இளைஞர்களாலும் சரி, யாராவது வன்முறையை தூண்டும் விதமாக பழிக்கு பழி, நாங்கள் இவங்களோட ஆதரவாளர், நாங்கள் அவங்களோட ஆதரவாளர் அப்படின்னு வந்து இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் வந்து பதிவு செஞ்சாலும் இல்லை முகநூலில் எதில் பதிவு செஞ்சாலும் காவல்துறை கண்காணிப்போடு எடுத்து அந்த சம்பந்தப்பட்ட யாராக இருந்தாலும் அவர்கள் மீது வந்து வழக்குகள் வந்து தொடருங்க. அவங்க வந்து சட்டப்படியான நடவடிக்கை எடுங்க. நான் உண்மையிலே வர இருக்கேன். ஏன்னா இன்றைக்கி இன்ஸ்டாகிராம் பக்கத்துலலாம் போனோம்னா நம்மளால் பார்க்க முடியல, சகிக்க முடியல. ஒரு பொழுதுபோக்கான தளம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி அது வேறு மாதிரி வந்து போய்கிட்டு இருக்குது. அதனால் வந்து உண்மையிலேயே சிலம்பரசன் அவர்கள் வந்து இந்த ஒரு அறிக்கை விட்டது வந்து உண்மையிலே வரக்கூடிய விஷயமா இருந்து சிலம்பரசன் சார் அவர்களுக்கு வந்து என்னோட நன்றி வந்து தெரிவிச்சுக்கிறேன். இப்படி ஒரு அறிக்கையை வந்து வெளியிட்டதுக்கு நான் வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா இது இப்போ காலத்தின் தேவைக்கேற்ற மாதிரி வந்து பதிவு செஞ்சுருக்கீங்க. உண்மையிலே இது வந்து வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம். மூன்றாவது வந்து பார்த்தீங்கன்னா கீழ்நத்தம் ராஜாமணி படுகொலைக்கு பதிலாக நேற்றைய முன்தினம் மாயாண்டி என்ற ஒரு இளைஞர் வந்து கொடூரமான முறையில் வந்து வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்கார். அதுவும் நெல்லை நீதிமன்ற வளாகம் முன்பு. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த செயல் வந்து பார்த்தீங்கன்னா பழிக்கு பழி அப்படிங்கிறத விட பாசத்திற்காண்டி நடந்த விஷயம் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஏன்னா எந்த ஒரு குற்ற வழக்குலையும் ராஜமாணிக்கம் வந்து கிடையாது, சரிங்களா? ஏன்னா அவர் ஒரு படித்த பட்டதாரி, அவர் வந்து ஒரு கவுன்சிலராக ஒரு திமுகவில் ஒரு பொறுப்பில் இருக்கிறாப்புல. அவர் வந்து ஆடு மேய்க்க போகக்கூடிய இடத்துல, அதாவது அவங்க அப்பாவுக்கு வந்து கொஞ்சம் உடல்நிலை சரியில்லையோ இல்லை ஏதோ ஒரு சூழலில் வந்து அந்த ஆடை பார்த்துக்கிற போகிறாரு. அப்போ அந்த இடத்துல வச்சு படுகொலை வந்து செய்யப்படுறாரு. அதற்கு திரும்பி, அதாவது என்னோட அண்ணனை நீ இவ்வளோ தூரம் எந்த ஒரு குற்றச்செயலும் ஈடுபடாத என்னோட அண்ணனை வந்து கொன்னுட்டியே அப்படின்ற அந்த கோபத்தில் அவங்களோட குடும்பத்தார்கள் வந்து சேர்ந்து வந்து நெல்லை நீதிமன்றம் முன்பு வந்து பார்த்திங்கன்னா கொடூரமான முறையில் வந்து வெட்டி வந்து படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. இது அவங்க எடுத்ததற்கான தனிப்பட்ட விஷயமே தவிர்த்து வந்து இதை வந்து நம்ம இளைஞர்கள் வந்து பொதுத்தலங்களில் தேவையில்லாமல் இதை வந்து பெருசுபடுத்திக்கிட்டு அதை வந்து இன்ஸ்டாகிராம் பக்கங்களில் போட்டுக்கிட்டு இதை வந்து பரப்புறங்கிறது வந்து தவறு. ஏன்னா நம்ம இளைஞர்கள் வந்து நல்வழிக்கு வரணும் அப்படின்றத நம்ம தொடர்ந்து நம்ம வந்து பதிவு செஞ்சுக்கிட்டே வந்துட்டு இருக்கோம், சரிங்களா? அப்படி இருக்கும்போது தம்பி தீபக் பாண்டியனோட தம்பிகள், பாசத்தம்பிகள் இனி தொடரும், விரைவில் சிதறும் அப்படிங்கிறதெல்லாம் இது உண்மையிலே நான் சொல்கிறேன், இது வந்து தேவையற்றது. ஆனால் இந்த மாதிரி பதிவு செய்கிறவங்க எல்லாருமே வந்து இந்த மாதிரியான வன்முறையில் வந்து தூண்டாதீங்க. எதனால் நான் இதை பண்ணாதீங்க அப்படின்னு நம்ம உறவுகள்கிட்ட வந்து ஒரு தாழ்மையான வேண்டுகோளாக நான் வந்து கேட்டுக்கிறேன். அப்படின்னா, அதாவது நீங்கள் பொதுத்தளத்தில் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் இதை வெளியிலேருந்து நிறையா பேர் வந்து பார்ப்பாங்க. அதாவது முகம் தெரியாத சில பேர் எத்தனையோ பேர் இருப்பாங்க. அவங்க வந்து கூலிப்படையாக இருக்கலாம், இல்லை சாதி மீது பற்று உள்ளவங்களாக இருக்கலாம், இல்லை சாதி கொண்ட வெறி உண்டவங்களாக இருக்கலாம். அவர்களெல்லாம் பார்க்கும்போது யார் மேலே இந்த பார்வையிலேருந்து நீங்கள் பொதுத்தலங்களில் பதிவு செய்கிறனால யார் மீது வந்து திரும்ப வந்து அப்பாவி இளைஞர் மீது வந்து திரும்பும். ஸோ அதனால் வந்து தேவையற்ற பதிவுகள் வேண்டாம். ஏன்னா அன்னைக்கு மாயாண்டி என்ற ஒருத்தர் வந்து வெட்டி படுகொலை செய்யப்பட்டாருன்னா அதற்கு காரணம் என்ன அப்படின்றது வந்து எல்லா ஊடகங்களுமே போட்டுக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு எல்லாத்தையுமே தெரியும். அதாவது என் அண்ணனை வெட்டினாங்கிறக்காக நாங்கள் திருப்பி அதை பண்ணணும் அப்படின்றது அவங்க தனிப்பட்ட விஷயம், சரிங்களா? ஏன்னா ஒரு அப்பாவி இளைஞர் வெட்டும் போது அதற்கு பழி தீர்த்துருக்காங்க. இதை கூட வந்து ஒரு சில பேர் நேரில் சந்திக்கும் போது கண்டிப்பாக அந்த குடும்பத்துக்கும் அந்த வழிகள் தானே இருக்கும் அப்படின்றத வந்து பொதுப்படையாக ஒரு சில பேர் பேசியிருக்கதா வந்து சொல்கிறாங்க. நான் அந்த காணொலி வந்து பார்க்கல. பார்த்ததுக்கப்புறம் நல்லது உண்மையிலேயே சொல்லியிருந்தாங்கன்னா அவங்கள வாழ்த்தி கூட நம்ம ஒரு காணொலி வந்து பதிவு செய்வோம், சரிங்களா?
அதே போல் இதற்கு முன்னாடி கூட நான் ஒரு காணொலி பதிவு செஞ்சிருந்தேன். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா, நான் இந்தந்த நபர்கள்லாம் வந்து நான் பேச போகிறது கிடையாது, நான் கடந்து போகிறேன், நான் சில விஷயங்கள் மாறி போகிறேன் அப்படின்னு. அதை கூட பார்த்தீங்கன்னா ஒரு சில இன்ஸ்டாகிராமில் புரிதல் இல்லாத படிப்பறிவு இல்லாத தற்கொலை தம்பிகள்லாம் வந்து இப்போ என்ன பதிவு செய்கிறாங்கன்னா, என்னடா இப்படி மடங்கிட்டியடா, இப்படி மடிஞ்சு போயிட்டியடா அப்படின்னாலாம் நிறைய தம்பிகள் வந்து போட்டாங்க. தம்பிகளாம் முதல்ல வந்து ஒரு சில விஷயங்கள் புரிஞ்சுக்கணும். ஒருத்தர் வந்து பணிஞ்சு போகிறான்னா எவனுக்கு பயந்து போகிறது கிடையாது. இந்த ரெண்டு சமூகத்திற்கான இணக்கம் தேவை, ஒற்றுமை தேவை, சரிங்களா? அதனால வந்து நம்ம விட்டு கொடுத்து போவோம்னு போகிறோமே தவிர்த்து வந்து நீங்கள் உடனே நினைக்கிற மாதிரிலாம் அப்படிலாம் கிடையாது, சரிங்களா? முதல் வந்து அந்த மாதிரி தவறான புரிதல் வந்து விட்டுறணும், சரிங்களா? சரி, நம்ம ஒரு ஆள் வந்து பேசுறதுனால பாவம் ரொம்ப எமோஷனாகிறாரு, திடீர்னு நெஞ்சொலியிலிருந்து இறந்தாலும் இறந்துருவாரோ அப்படின்ற ஒரு அனுதாபத்தில் இனிமேல் நாங்கள் வந்து எவரை பற்றி நாங்கள் பேசலை, நாங்கள் கடந்து போகிறேன், அதனால் வந்து என் சமூகத்திற்கான தேவையான விஷயத்தை மட்டும் நான் பார்க்குறேன் அப்படின்றத பதிவு செய்கிறமே தவிர்த்து வந்து அதை விட்டுட்டு நீங்கள் உங்களுக்கு தேவையானதை மட்டும் கட் பண்ணி கட் பண்ணி இன்ஸ்டாகிராமில் போடுறதுல ஒரு பயனும் இல்லை. ஸோ நாங்கள் வந்து இறங்கி போகிறோம், இல்லை சில விஷயங்களை கடந்து போகிறோம்னா சில விஷயங்கள் வந்து தவிர்க்கப்படணும். இனிமேல் வந்து பொதுத்தலங்கள் இந்த சமூக சிக்கல்கள் வரக்கூடாது அப்படின்றனால நாங்கள் வந்து விட்டு கொடுத்து போகிறோம், அவ்வளோதான், சரிங்களா? அதனால் வந்துக்கிட்டு நீங்களாக ஒரு கற்பனை வந்து ஏற்படுத்திக்காதீங்க அப்படின்றத கேட்டுக்கிறேன். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சமூக வலைத்தளம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எல்லாருமே உற்று நோக்கி பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நீதி அரசர்லேருந்து பல்வேறு அரசியல் கட்சியிலேருந்து நிறையா பேர் வந்து கண்டனம் தெரிவிக்கிறாங்க. அதாவது நீதிமன்ற வாசல் முன்னாடி வந்து இப்படி ஒரு கொடூர கொலை நடந்துருச்சு, வர வர படுகொலை வந்து தென் மாவட்டத்தில் அரங்கேறிட்டு இருக்குது, இதெல்லாம் என்ன காவல்துறை செய்யுது, என்ன நீதிமன்றம் என்ன பண்ணுது அப்படின்னு நிறைய பேர் கொந்தளிக்கக்கூடிய இதே நபர்கள் தொடர்ந்து தென் மாவட்டங்களில் இத்தனை படுகொலைகளை அரங்கேறிட்டு இருக்கு. அதுவும் குறிப்பாக தேவேந்திர குல வேளாளர் சமூகத்திற்கு எதிராக. இதே நெல்லையில் தீபக் பாண்டியன் படுகொலை வந்து எவ்வளோ கொடூரமாக நடந்தது, சிசிடிவி ஃபுட்டேஜ் இருந்துச்சு. அன்னைக்கே அவங்கள வந்து அதை கைது பண்ணியிருந்தா ஏன் அன்னைக்கு மட்டும் அந்த குற்றவாளிகள் வந்து உடனே கைது செய்ய முடியல காவல்துறையினால்? இன்னைக்கு இந்த இளைஞர் மட்டும் உடனே வந்து கைது செஞ்சிட்டீங்க. இதில் இன்னொரு விஷயம் வந்து கேள்விப்பட்டோம், அது உண்மையாக பொய்யான்னு தெரியல. அந்த 4 பேர் கைது செஞ்சிருக்காங்க, அதில் ஒருத்தரை என்கவுண்டர் செய்ய போகிறதாக வாட்ஸ்அப்பில் ஒரு தகவல் வந்து பரவலாகிக்கிட்டே இருக்குது. அது எந்த அளவுக்கு உண்மை பொய்ன்ற எனக்கு தெரில. அதில் நான் தலையிடவும் நான் விரும்பலை. சட்டம் அதோட கடமை வந்து செய்யட்டும், ஆனால் அது எல்லாத்துக்கும் செய்யட்டும், சரிங்களா? தம்பி தீபக் பாண்டியன் படுகொலை செய்யும்போது ஒரு நீதி, இங்கே ஒரு படுகொலை செய்யும்போது ஒரு நீதினு இருக்கக்கூடாது. காவல்துறை சட்டம் சரியாக செய்யுது அப்படின்னா, ஒரு கொலை செய்கிறாங்க அப்படின்னா அவர்கள் யாராக இருந்தாலும் எந்த சமூகமாக இருந்தாலும் நீங்கள் என்கவுண்டர் பண்ணாலும் சரி, இல்லை அவங்கள வந்து குண்டாசில் போட்டாலும் சரி, அவங்கள சிறைப்படுத்தினாலும் சரி, அதில் மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் எந்த செயலுக்கும் போகாதவர்கள் மீது வழக்கில் வந்து தொடராதீங்க அப்படின்றத எங்களை போன்ற நபர்களோட ஒரு வேண்டுகோளாக இருக்குது, சரிங்களா? இப்போ இத்தனை அரசியல்வாதிகள் வந்து கொந்தளிக்கிறீங்க. இதே தானே தம்பி தீபக் பாண்டியனை வெட்டி படுகொலை செஞ்சாங்க. இப்போ நம்ம என்ன சொல்கிறோம்னா, உடனே வந்து உங்களுக்கு தெரியுது, ஒரு விஷயம் வந்து தெரியுது, இவங்க தான் அதை வந்து பண்ணியிருக்கான்னு தெரியுது. அது ஏன் அந்த விசாரணையை வந்து உடனே வந்து நீங்கள் விசாரணையில் எடுத்து அந்த வழக்கை ஏன் ஒரு வருஷத்துக்குள்ளேயோ இல்லை 6 மாதத்துக்குள்ளேயோ வந்து அதை ஏன் முடிக்க மாட்டேங்கிறீங்க? நீங்கள் அதை வந்து வருஷ கணக்கில் நீங்கள் கொண்டு போகிறதன் விளைவாத்த தொடர்ந்து இந்த படுகொலைகளானது அரங்கேறிட்டு இருக்கு. அப்படித்தான் நாங்கள் பார்க்க வேண்டியதாக இருக்குது. ராஜமாணிக்கம் படுகொலை செய்யப்படும் போது அந்த வழக்கை விரைந்து எடுத்து ஒரு 6 மாத காலகட்டங்கள்லேயே வந்து அந்த சம்பந்தப்பட்ட மாயாண்டி A1 சொல்லக்கூடிய நபர் வந்து அந்த மாயாண்டிக்கு வந்து தண்டனை பெற்று கொடுத்துருந்தா ஒரு ஆயுள் தண்டனையோ இல்லை ஒரு தூக்கு தண்டனையோ இல்லை வந்து இரட்டை ஆயுள் தண்டனையோ ஏதோ ஒரு தண்டனையை கொடுத்து உள்ளே வச்சுருந்தா நீ யாரும் மாயாண்டின்ற நபரும் உள்ளே இருந்திருப்பார். இன்னைக்கு ராஜாமணியோட சகோதரர்கள் இன்னைக்கு வந்து கொலையாளியாக வந்து இன்னைக்கு போய் ஜெயிலுக்கு போகணுங்கிற அவசியம் இருந்திருக்காது. அப்போ இதை விரைவில் வந்து காவல்துறையும் நீதிமன்றமும் இதை சரியாக செஞ்சிருந்தா இன்னைக்கு இந்த உசுர்கள் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்காது. சரி, ஒரு ஊராட்சி மன்ற தலைவி ஒரு பெண் வந்து வன்கொடுமையில் உள்ளாக்கப்பட்டான்னு இப்போ தீர்ப்பு கொடுத்துருக்காங்க, ஆயுள் தண்டனை கொடுத்துருக்காங்க. இது ஆரம்ப கட்டத்திலே அது எத்தனை வருஷம் போராட்டம்னு பாருங்கள். இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் இந்த ஒரு தீர்ப்பு வருது. அப்போ ஒரு கொலை நடக்குது அப்படின்னா குறைஞ்சபட்சம் 6 மாதத்துக்குள்ள அதை முழுமையாக விசாரணை செய்து அவர்களுக்கு தண்டனை பெற்று கொடுத்துட்டாலே போதும், இந்த குற்றச்செயல்கள் தொடர்ந்து தென் மாவட்டத்தில் நடக்காத அளவு இருக்கும். ஆனால் இதை வந்து காவல்துறையும் சரி, நீதியும் சரி, நீதிமன்றம் சரி தவறிடுது. அப்புறம் நீதிமன்ற வாசலில் நடக்குதுங்கிறீங்க. இன்னைக்கு நீதிமன்ற வாசலில் நடந்தோன்னு இத்தனை பேர் குதிக்கிறீங்களே, அன்னைக்கு சிங்காரம்ங்கிறவர் எப்படி செத்தாரு? ஏன் சிங்காரத்தை பற்றி யாருமே இது வரைக்கும் பேசலை? இதே காவல்துறை பாதுகாப்பு பணியில் கொண்டு போகும்போது தானே அங்கே ஒரு வழக்கறிஞர் வந்து அவரும் உணர்ச்சிப்பட்டு பேசுகிறாரு. போலீஸ்காரர்கிட்ட எதுக்கு துப்பாக்கி இருக்குது, ஏன் சுடலை, ஒருத்தர் சுட்டிருந்தா அவரை பிடிச்சிருக்கலாம், அது நடக்காமல் தடுத்திருக்கலாம் அப்படின்னு. அப்போ இதே வந்து சிங்காரத்துக்கு வந்து அன்னைக்கு காவல்துறை முன்னாடி வந்து மிளகாக்கரசில் வந்து எரிஞ்சு படுகொலை செஞ்சாங்களா, அன்னைக்கு இதை கண்டிச்சிருக்கணும் எல்லா வழக்கறிஞரும். அப்போ வழக்கறிஞர்களே வந்து குற்றவாளிகளுக்கு துணை போறாருங்களா அப்படின்ற ஒரு கேள்வி எழும்புது இல்லை? அப்போ நீதிமன்ற வாசலில் வந்து ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்கு ஒரு நீதி, இன்னொரு சமூகத்துக்கு ஒரு நீதின்றதை பண்ணுறதா? அதாவது சட்டம் என்பது எல்லாத்துக்கும் பொதுவானதான். அதான் நாங்கள் என்ன சொல்கிறோம்னா, இந்த மண்ணில் எந்த சமூகத்தை சார்ந்த உயிர் படுகொலையை அரங்கேறக்கூடாதுன்றதான் எங்களோட கருத்து. இதற்கு என்ன வேணும்னா, முதல் நீதியரசர்களாக இருக்கட்டும் இல்லை காவல்துறையாக இருக்கட்டும், இவர்களெல்லாம் 6 மாதங்களுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா அந்த வழக்கை நடத்தி முடித்து அவங்களுக்கு தண்டனை பெற்று கொடுத்தா மட்டும்தான் அந்த குற்றச்செயலை தடுக்க முடியும். நீங்கள் 10 வருஷம் 20 வருஷம்னு ஒவ்வொரு வழக்கையும் வந்து இழுத்துக்கிட்டே போனீங்கன்னா இப்படி தான் நடக்கும். இன்னைக்கு ஒரு ஆள் மேலே எத்தனை கொலை வழக்கு, ஒவ்வொரு ஆள் மேலே 10 கொலை வழக்கு 12 கொலை வழக்குன்னு இருக்குது. அப்போ இப்படி நீடிச்சுக்கிட்டே போகும்போது என்ன நினைக்கிறேன், இதில் போனால் அங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு. அப்போ பாருங்க, அதாவது ஒரு கொலை குற்றவாளி இவன் தான் பண்ணியிருக்கான்றது இருக்குது. அடுத்து ஒரு வருஷம் கூட ஆகுதில்ல, அதுக்குள்ளேயும் வந்து அவருக்கு வந்து பிணையில் கொடுத்துறாங்க. 6 மாதம் கூட ஆகல, அதுக்குள்ளேயும் பிணையில் வந்துடுறாங்க குற்றவாளி எல்லாம். அப்புறம் எப்படி நடக்காமல் இருக்கும்? அவங்க என்ன நினைப்பாங்க, 6 மாதம் உள்ளே போய் இருந்துவிட்டு அடுத்து வெளில வந்தாலும் இன்னொரு ஒரு சம்பவத்தை பண்ணுவாங்க, மறுபடியும் 6 மாதம் உள்ளே போவாங்க. இதனால தான் தொடர்ந்து இது போன்ற கொடூர கொலைகள்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. அப்போ அது எந்த சமூகமாக இருந்தாலும் சரி, இவர்கள் இந்த கொலையில் சம்பந்தப்பட்டிருக்காரு, இவர் அந்த களத்தில் இருந்திருக்காரு, இவர் அந்த இடத்துல அவரோட வாகனம் இருந்திருக்கு அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்ச அப்படின்னா அந்த 6 மாத காலகட்டங்களுக்குள்ள அந்த வழக்கை நடத்தி முடித்து அவங்களுக்கு தண்டனை பெற்றுக் கொடுங்க. இந்த குற்றச்செயல் நடக்கிறதுக்கே வாய்ப்பு இல்லை. சரியா? அப்படி இருக்கும்போது இதை காவல்துறையும் நீதித்துறையும் தான் வந்து இது போன்ற படுகொலைகள் வந்து அடுத்து அரங்கேறாமல் இருக்கிறதுக்கு வந்து ஒரு முடிவெடுக்கணுன்றதை இந்த காணொலி வாயிலா வந்து நான் மெயினாக வந்து கேட்டுக்கிறேன். அப்புறம் அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாட்டை துரைமுருகன் அப்படின்னு சொல்கிறத விட சாதிவெறி துரைமுருகன் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அதாவது நியூட்ரலாக பேசுகிறாராம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த சமூகத்துக்கும் பாதிப்பு இல்லாத மாதிரி, இந்த சமூகத்துக்கும் பாதிப்பு இல்லாத மாதிரி. ஆனால் முதல்ல வந்து நீங்கள் நாம் தமிழர் கட்சியில் பயணிக்கிறதுக்கான தகுதியே இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். சரிங்களா? முழுக்க முழுக்க இன்னும் அந்த முன்னாடி சொல்லுவீங்களே, கையில் நான் கயிறை கட்டிக்கிட்டு தலையில் பங்க் வளர்த்துக்கிட்டு நான் இப்படி தெரிஞ்சேன் அப்படின்னு, இன்னமும் வந்து அப்படித்தான் இருக்குது. சரிங்களா? அதாவது பசுத்தோல் போர்த்திய புலி நீங்கள், அப்படி தான் நாங்கள் சொல்லணும். சரிங்களா? சொந்த சாதிக்குன்னா ஒன்று, மற்றவங்களுக்குன்னா ஒன்றுன்னு பேசிங்க. அன்னைக்கு தீபக் பாண்டியன் வந்து படுகொலை செய்யப்படும் போது அந்த குற்றவாளிகளை வந்து கை உடைக்க போகிறாங்க, என்கவுண்டர் செய்ய போகிறாங்கன்னு அண்ணன் என்ன கொந்தளிச்சிங்க? நீங்கள் எப்படிங்க வந்து கையை காலை முறிக்கலாம்? நீங்கள் எப்படிங்க வந்து என்கவுண்டர் செய்ய போகலாம்? நீங்கள் வந்து நீதித்துறையில் தான் வந்து கொண்டு போகணும்னு அன்னைக்கு இந்த வாய் தானே பேசிச்சு. இன்னைக்கு எந்த வாய் சொல்லுது? ஏன் துப்பாக்கியில் சுடல எந்த வாய் இன்னைக்கு சொல்லுது? அப்போ சாட்டை துரைமுருகனுக்கு என்ன அளவில் அங்கே நாம் தமிழர் கட்சியில் இருந்துக்கிட்டு என்ன எண்ணங்கள் ஓடுது? அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது? சாட்டை துரைமுருகன் என்பதை விட சாதி வெறி துரைமுருகன் சொல்லலாம். இந்த சாட்டை எடுத்து நீங்கள் மற்றவங்களெல்லாம் திருத்த தேவையில்ல. உங்கள் காலில் நடக்கிற செருப்பு எடுத்து உங்களை மொதல் அடித்து நீங்கள் திருந்திக்கங்க. சரிங்களா? உடனே இதில் வந்து நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி பாசம் இதில் வேற முன்னாடி என்றோ வேற. உங்களுக்கு தானே இதெல்லாம் வந்து பொருந்தணும். முழுக்க முழுக்க அதெல்லாம் வந்து சும்மா டைலாக் மட்டும் நம்ம படத்தில் மாதிரி பஞ்சு டைலாக் விட்டாலும் போதாதானே துரைமுருகன். முதல்ல நியூட்ரலாக வாங்குங்க. சரிங்களா? அண்ணன் துரைமுருகன் அண்ணனுக்கு பாதிப்பு இருந்தாலும் பாதிப்பு தான், எனக்கு பாதிப்புனாலும் பாதிப்பு தான், அப்படித்தான் பார்க்கணும். அதை விட்டு எனக்கு பாதிக்கப்படுங்கிற போது கடந்து போகிறது துரைமுருகன் போது கண்டிக்கக்கூடாது. அதே மாதிரி துரைமுருகன் பாதிக்கப்படும் போது கண்டுகொள்ளாமல் போய்கிட்டு எனக்கு பாதிக்கப்படும் போது இது பண்ணக்கூடாது. சரிங்களா? அதனால் பொதுப்படையாக பேச கற்றுக்கங்க. இப்போ நாங்களாம் ஒரு சமூகம் சார்ந்து இருக்கிறோம், ஆனால் நாங்கள் பொது உடைமை பேசுகிறோம். ஆனால் நீங்கள் நாம் தமிழர் என்ற கட்சி போர்வைகள் இருந்துக்கிட்டு பசுத்தோல் போர்த்திய புலியாக இருக்கிறீங்க நீங்கள். சரிங்களா? பசு மாதிரி வெளியில் வேஷம் போட்டுக்கிட்டு உள்ள எல்லாமே வேட்டையாடக்கூடிய அந்த மிருகத்தன்மை தான் உங்கள்கிட்ட இருக்குது. அப்போ உங்களோட கருத்து அப்படி தான் இருக்குது. நீங்களாம் பேசுறதுக்கு என்ன தகுதி இருக்குன்னு எனக்கு தெரில. சரிங்களா? இல்லைன்னா இந்த மாதிரி பதிவு செய்யாதீங்க. தயவு செஞ்சு இந்த மாதிரி கொலைகள் எந்த சமூகத்தில் இருந்தாலும் கடந்து போயிருங்க. இதை பற்றி நீங்கள் பேசாதீங்க. அரசியல் சார்ந்து மட்டும் பேசிட்டு போயிருங்க. அன்னைக்கு ஒரு பேச்சு, இன்னைக்கு ஒரு பேச்சா? அன்னைக்கே சொல்லியிருக்க வேண்டியதானே? எங்க பட்ட பகலாம் இதில் பத்தாவுக்கு அப்பாவி இளைஞர் அவர் மேலே எத்தனை வழக்கு இருக்குது தெரியுமா? மாயாண்டின்ற ஒரு நபர் மீது எத்தனை வழக்குகள் இருக்குது தெரியுமா? நீங்கள் ஸ்டேஷனில் விசாரிங்க, நாங்கள் சொல்ல தேவையான அவசியம் கிடையாது. இவர் வந்து அப்பாவி இளைஞர் மாதிரி தம்பி தீபக் பாண்டியன் மட்டும் உங்களுக்கு ரவுடியாக தெரிஞ்சார், அப்படித்தானே? ஒரு காலத்தில் தம்பி ஆயுதத்தை எடுத்தான், அதுக்கப்புறம் இந்த ஆயுதங்கிறது வேணாம், என்னோட வாழ்க்கை சீரழிஞ்சிருது அப்படின்னு இளைஞர்களை நல்வழிப்படுத்தி வந்தான். சரிங்களா? உண்மையிலேயே நீங்கள் சொல்கிற மாதிரி ரவுடியாக இருந்திருந்தால் உசுரோட்டம் இருந்திருப்பான் தம்பி. சரிங்களா? ஆயுதம் தேவையில்லடா, வேணாதான்டா நமக்கு முக்கியம், நல்லா படிங்கடா, மது பழக்கத்துலேருந்து வெளில வாங்கடா அப்படின்னு சமீப காலமாக ஒரு வருட காலமாகவே வந்து இளைஞர்களுக்கு நல்வழி தான் அந்த தம்பி படுத்திட்டு வந்தான். அதனால தான் நம்ம தம்பி தீபா கோட்டை நம்ம ஆதரிச்சு வந்து தென் மாவட்டங்களில் இது போன்ற சாதி படுகொலைகள் வந்து இனிமேல் நடக்கக்கூடாது. இதில் பல முறை நம்ம வந்து எல்லா காணொலியும் வந்து ஒரு கோரிக்கை வந்து மாவட்ட ஆட்சித்தலைவருக்கும் மாவட்ட கண்காணிப்பாளர் அவர்களுக்கும் வந்து காவல்துறை கண்காணிப்பாளர் அவருக்கும் ஒரு வேண்டுகோள் வச்சுட்டே இருப்போம். தயவு செஞ்சு இந்த இரு சமூகங்களில் இருக்கக்கூடிய இயக்கம் சார்ந்தவங்க தலைமைகளை வந்து கூப்பிட்டு வந்து ஒரு பேச்சுவார்த்தை ஒரு பீஸ் கமிட்டியை போடுங்க. பீஸ் கமிட்டி போட்டு ரெண்டு தரப்புல இருந்துமே பொதுத்தலங்களில் ஒரு சாதியை பற்றியோ ஒரு சாதி சார்ந்த தலைவர்களை பற்றியோ அவதூறு வந்து பேசக்கூடாது. அப்படி பேசுகிற நபர்கள் மீது தேசிய பாதுகாப்பு சட்டம் வந்து போடப்படும் அப்படின்னு வந்து எல்லாத்தையும் கையெழுத்து வாங்குங்க. அப்படி பண்ணிங்கன்னா சரியாக இருக்குன்னு நம்ம தொடர்ந்து வலியுறுத்திட்டே வரோம். இதை என்னைக்கு வந்து இதை முன்னெடுக்க போகிறான்னு தெரில. அப்படி எடுத்தால் இன்னும் இந்த பொதுத்தலங்களில் சாதி சிக்கல் வராத அளவுக்கு இருக்கும்னு நம்ம நம்புகிறோம். அதே போல் மீண்டும் காவல்துறை அதிகாரிகளுக்காக இருக்கட்டும், இல்லை நீதியரசர்களுக்காக இருக்கட்டும், ஒரு கொலை குற்றம் நடக்குது அப்படின்னா அவங்களுக்கு அது யாராக இருந்தாலும் சரி 6 மாத காலங்கள்லேயே வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு அந்த வழக்கை நடத்தி முடித்து அவங்களுக்கு தண்டனையை கொடுங்க. அப்போனா தான் அவங்க சிறைக்குள்ள இருந்தால் தான் அடுத்த அவர்களால் வந்து எந்த படுகொலையும் நடக்காத அளவுக்கு இருக்கும் அப்படின்றத ஒரு அன்பான வேண்டுகோளை வைத்துக்கொண்டு பொதுத்தலங்களில் மீண்டும் நம் தேவேந்திர குல வேளாளர் சமூக உறவுகளுக்கு இளைஞருக்கு நான் சொல்லக்கூடிய ஒரு அன்பான வேண்டுகோள், தயவு செஞ்சு கல்வியில் முன்னேறணும் முயற்சி செய்யுங்க, பொருளாதாரத்தில் முன்னேறணும் முயற்சி செய்யுங்க, அரசியல் முன்னேறணும் முயற்சி செய்யுங்க. தயவு செஞ்சுட்டு இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் போயிட்டு வந்து நான் தீபக் பாண்டியனோட தம்பி, நாங்கள் தீபக் பாண்டியனோட வந்து பற்றாளர் பாசாளர், அண்ணன் பசுபதி பாண்டியனோட பாசாளர்னு போட்டுக்கிட்டு தேவையில்லாமல் அவர்களோட பேரை வந்து அவமதிக்காதீங்க, சரிங்களா? தம்பி ஒரு காலகட்டங்கள் ஆயுதம் எடுத்தாலும் அதுக்கப்புறம் இளைஞரை நல்வழிப்படுத்தணும்னு நினச்சாருங்க. உண்மையிலேயே தம்பி தீபக் பாண்டியனை நேசிக்கக்கூடிய இளைஞர்கள் யாராக இருந்தாலும் பொதுத்தலங்களில் இந்த வன்முறையான செய்திகளை வன்முறையான வீடியோக்களை வந்து அதில் பதிவு செய்யாதீங்க. அப்படி நீங்கள் பதிவு செய்கிறது தம்பி தீபக் பாண்டியனை மீண்டும் மீண்டும் இழிவுபடுத்தக்கூடிய ஒரு செயலாக நான் பார்க்குறேன், சரிங்களா? அதனால் வந்து உண்மையிலே தம்பி தீபக் பாண்டியனோட கொள்கையை பின்பற்றணும்னு நினைக்கிறக்கூடிய இளைஞர்கள் வந்து உங்களோட கல்வியில் படிக்கக்கூடிய இளைஞர்கள் வந்து நல்லா கல்வியில் கவனம் செலுத்துங்க, பொருளாதாரத்தில் மேலோங்கி வாங்க, தயவு செஞ்சு மது பழக்கத்துலேருந்து வெளியில் வாங்க, சரிங்களா? அரசியலாக ஒன்றுபடுறதுக்கு, சமூகமாக ஒன்றுபடுறதுக்கு இந்த மாதிரி விஷயங்களை முன்னெடுக்கணுன்றதை சிந்திச்சு ஒற்றுமைப்படுத்துறதுக்கு முன்னெடுங்கன்றதை சொல்லிக்கிட்டு நாளைக்கு பரமக்குடியில் ஒட்டுமொத்த தேவேந்திர குல வேளாண் சமூக உறவுகளும் ஒன்று கூடுங்கன்ற சொல்லிக்கிட்டு மீண்டும் அடுத்த ஒரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி.